மீண்டும் உங்களை வந்து ஒரு ராஜாளி மாதிரி சந்திச்சதுல ஒரு மிகுந்த ஒரு மகிழ்ச்சி. உங்க உடல்நல குறைவா நீங்க கொஞ்சம் கஷ்டப்பட்டதை நான் கேள்விப்பட்டேன். இது வந்து எப்படி நீங்க மன ரீதியா வெளியே வந்து எப்படி செய்றீங்க?
மன ரீதியா
ஆ
நான் வெளியே வர காரணமே தினசரி 200 பேருக்கு நம்ம சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஆ ஆமா, கண்டிப்பா.
அந்த சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கணும், அதை நிறுத்தி விடக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக தான்.
ம். ஒரு உந்துதல்.
உந்துதல், நல்ல வார்த்தை, நல்ல வார்த்தை, உந்துதல்.
ம், ஆமா. ம். ஆமா. ம். ஆ.
அதுதான் என்ன படுக்க வைக்கிறது.
ஓ,
அதுதான் என்ன 200 நிமிர வச்சு அந்த 200.
ஒரு நிமிர வச்சிருக்கு. அதான் அந்த கடமை உணர்வு.
ஆமாம்.
அதை எப்பவுமே வந்து தன்பால் உயிர்களை நேசிப்பது பாசம்னு சொல்லுவாங்க. பிற உயிர்களை நேசிக்கிறது அன்பு.
ம்
காமராஜர் பிற உயிர்களையும் தான் நேசிச்சார். அவர் வந்து இந்த மற்றவங்களை ஏழையா, அதாவது ஏழை மக்களுக்காக வாழ்ந்து ஏழையாய் மறைந்தவர்.
ம்.
ஏன்னா பாக்கெட் 100 ரூபா தானே இருந்துச்சு. இந்த மாதிரி பிற உயிர்களை நேசிக்கிறவங்க தான் அவங்களால இருக்கவே முடியாது. மேலும் உங்களுடைய சேவைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கட்டும். உங்களுடைய அன்பு வாழ்த்துக்கள்.
மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், வாரி வாரி வழங்கும் போது வள்ளலாகலாம், வாழை போல தன்னை தந்து தியாகியாகலாம்.